தினக்கவி இருக்கு.
அதை போட்டுட்டு நான் ஓப்பன் பண்ணேன்.
சரி, இன்றைய நாளுக்கான தினக்கவி இதோ வருகின்றது. தரப்போறீங்களா தினக்கவி?
ஓ, நான் சும்மா சும்மா சொல்கிறேன்.
தினக்கவியை தொடர்ந்து அறிவு களஞ்சியம் தொகுப்போடு ஜெயா நடேசன் அவர்கள் இணைகின்றார்.
இடையில ஒரு டெலிஃபோனம் வந்துட்டு அந்த குரங்கன் ஹவுஸ்ல இருந்து வாரேன்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி ஒன்று, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மனத்தோடு பேசு, உன் மனத்தோடு நீயே பேசு, மனந்திறந்து பேசு மானிடா, உன் மனத்தோடு நீயே பேசு, மனந்திறந்து பேசு மானிடா. எத்தனை குறைகளாங்கு எத்தனை பிழைகள் நீக்கு, எத்தனை குறைகளாங்கு எத்தனை பிழைகள் நீக்கு. உன் அழகை நீயே பார், உனக்குள் திறமை அதனை சேர். உன் அழகை நீயே பார், உனக்குள் திறமை அதனை சேர். உள்ளிருக்கும் பொறுமை சீர் உணர்ந்து உன்னை வாழ்த்து, உள்ளிருக்கும் பொறுமை சீர் உன்னை நினைந்து உணர்ந்து வாழ்த்து. அப்பப்போ புலம்புது பார் உன் வாய்க்கு பூட்டு போடு, அப்பப்போ புலம்புது பார் உன் வாய்க்கு பூட்டு போடு. உணர்விழந்து அழுதிடும் போது உன்னை நீ சமாதானமாக்கு, உணர்விழந்து அழுதிடும் போது உன்னை நீ சமாதானமாக்கு. உனக்கு நீயே நட்புமாகு, உனக்கு முன்னோடி நீயே மாறு. உனக்கு நீயே நட்புமாகு, உனக்கு முன்னோடி நீயே மாறு. உரிமை எடுத்து உயர்த்து உலகம் வியக்கும் நிமிர்ந்து செல்லு. உரிமை எடுத்து உயர்த்து உலகம் உன்னை வியக்கும் நிமிர்ந்து செல்லு. நன்றி, வணக்கம்.
சிறப்பு,
அனைத்து பாமுக
வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம்.
உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன்
வணக்கம்.
நான் இருபத்தி நாலாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கவிதை அந்த நான் மாரளை மாதம் என்று அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் நம்பர்.
பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டு.
அப்புறம் நான் வாயால் மூன்று தந்திருக்கிறேன். இப்போது எழுபத்தி நாலாவது. நான் இன்றைக்கான சின்னப்பா பாமுக கவி. நான் தேடிய ஒரு பயணம். தேடி தேடி பயணம் ஒன்றை ஞாயிறு காலை தொடர்ந்தேன். தேவபாலனை கண்டு நன்றியுடன் வணங்க சுத்த காற்றை சுவாசிக்க நடந்தேன். பாதையோரம் கால் வைத்தேன். படார் என்று தலை தரையில் விழுந்தேன். இது கனவா அல்லது நனவா என உணர்வது கை அசைத்த அசைத்தேன். கை உயிரற்ற நிலையில் தளர்ந்தன. கால்களும் வலுவில் இழந்தன. உதவிக்கு கரம் கொடுத்தன. என் குரல் கேட்டு பலர் வந்தார்கள். நோயாளர் வண்டியில் மருத்துவமனை சென்றேன். மறக்க முடியாத நினைவுகள், ஆரவார குரல்கள் நடுவே மருத்துவமனை ஊழியர்கள். ஒரு ஒரு மாதம் அளவில் சிகிச்சை பெற்றேன். வீட்டுக்கு ஓய்வில் நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எல்லாம் சரியாகிவிடும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
வணக்கம் வாங்கோ.
இனிய காலை உற்சாக வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். தினக்கவி, பாமுக தினக்கவி இலக்கம் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. அருமை அருமை.
பிரிவில் தெரியும் உற உறவின் அருமை, வறுமையில் தெரியும் பணத்தின் அருமை. பிரிவில் தெரியும் உறவின் அருமை, வறுமையில் தெரியும் பணத்தின் அருமை. நிழலின் அருமை வெயிலில் தெரியும், வெயிலில் தொலைந்தபின் தெரியும் பொருளின் அருமை. மன்னிக்கவும், நான் எப்படி எழுதியிருக்கேன்? மன்னிக்கவும். வறுமையில் தெரியும் பணத்தின் அருமை, தொலைத்தபின் தெரியும் பொருளின் அருமை. வறுமையில் தெரியும் பணத்தின் அருமை, தொலைத்தபின் தெரியும் பொருளின் அருமை. நட்பின் அருமை உடன் இருப்பில் தெரியும், நட்பின் அருமை உடன் இருப்பில் தெரியும். அறிவின் அருமை மடமையில் தெரியும், அறிவின் அருமை மடமையில் தெரியும். இளமையின் அருமை முதுமையில் தெரியும், காலத்தின் அருமை கடந்தபின் தெரியும். இளமையின் அருமை முதுமையில் தெரியும், காலத்தின் அருமை கடந்தபின் தெரியும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஹலோ,
ஆ கேட்டவர்கள் ஒரு முறை உறுதிப்படுத்தலாம். வணக்கம்.
சிவதர்சினியில கவிதைக்கு வாழ்த்துக்கள்.
ஆ
ஞானடேசன் நீவிஸ் பிலிப்பும் கேள்விகளை கேட்டு மறுமொழி தந்திருந்த கவிதையாயிருந்தது. வாக்கம் வாழ்த்துக்கள். வான்
நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம்.
நானும் கேட்டிருந்தேன் மாமி.
ஆ
மிகவும் அருமையான கவிதைகள் ஜியாக்காவும் சிவதர்சினி வந்திருந்தார்கள். நானும் அருமையை பற்றி சொல்லியிருந்தேன். பிடிச்சிருக்கா என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வறுமை
நான் அந்த இதை எழுதிட்டு நம்ம தொகுத்ததுல எழுதிய கொப்பியில எழுதியில எழுதி வச்சதை சொன்னாலும் ஒன்று இடையில கொஞ்சம் தடுமாறின மாதிரி தெரிஞ்சது. சரி, எல்லாம் சொல்லி.
நல்ல விஷயம்.
ஆ
இல்ல நல்லா இருந்து. நானும் சின்ன வரிகளை தான் எழுதினேன் வாணி.
இல்லை, நல்லா இருந்து சிலர் இருந்தும் இல்லாது போல் ஒரு வறுமை வாழ்க்கை தானே வாழ்வார்கள்.
எழுத
ஓ
கொடுக்க மாட்டார்கள், சாப்பிட மாட்டார்கள், அனுபவிக்க மாட்டார்கள்.
ஓ ஓ ம்
அனுபவிக்கிறேன்.
அப்போ அவர்
போய்களா போய்களா கொண்டும் கொண்டு போறேன்.
அதை கொண்டு போக போகிறதும் இல்லை. அதுக்குள்ள ஆளையாள் புடுங்குப்பாடு சண்டை, ஆ அதா இதான்னு சொல்லி
ம்.
நாலு பேர் பகிர்ந்து கொடுத்தா தான் மணி நாலு பேர் எங்களுக்கு தருவார்கள். என்ன அதை நாங்கள் எதிர்பார்த்து செய்யக்கூடாது.
எங்களை தருவார்கள். அதுவும் இல்லை.
எதிர் எதிர்பாராம எந்த விஷயத்தையும் செய்து பாருங்க.
நமக்கு செய்யற உதவி நாங்க செய்யறது எங்களுக்கு ஏதாவது வழியில வந்து சேரும்.
அதுதான். ம் ம்
உண்மையா நானும் இந்த இருக்கைக்குள்ள மருத்துவமனையில் எனக்கு பல அனுபவங்கள் வந்து போனது. அந்த நாங்கள் என்ன மாதிரி அங்கே செய்தோமே அதே மாதிரி தான் எனக்கு இங்கேயும் கிடைச்சது. என்ன அப்போ நான் அதை அசட்டை பண்ணி அந்த பனிக்காலத்தில் நான் அதுக்கு அசட்டை செய்து அதை வெறுத்து நான் நடந்திருந்தேன்னா அந்த ஒவ்வொரு விஷயத்துல அந்த ஒவ்வொரு சாதிமார்கள் எனக்கு உதவி பண்ணும்போது நான் அதைத்தான் சிந்தித்தேன். வாணியனை நான் செய்ததுக்காண்டி எனக்கு அந்த பலன் கிடைச்சதான்.
அவர் பலன் அதுதான், அதுதான். அப்போ அது இப்போ சிலர் அப்படியெல்லாம் ஏமாற்றுவார்கள். அப்போ இல்லாத அளவு கொஞ்சமாச்சும் அள்ளித்தான் கொடுக்கட்டாலும் இருக்கிறதுல கொஞ்சம் கிள்ளி கொடுப்ப மாட்டாலும்.
ம்.
ஆஹா
இல்லை, அந்த ஒவ்வொன்றையும் அனுபவிக்கிறேன்னு சொன்னால் அந்த ஒவ்வொன்றையும் நாங்கள் இப்போ சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கிறதுல அந்த சந்தர்ப்பங்கள்ல கணக்கு கணக்கு அனுபவங்கள் வந்து போகும். என்ன நான் நா- நாளைக்கு இது ஏதோ இருக்கிற மாணி அங்கே அந்த அந்த பணியாளர்கள், இந்த ப- தாதிமார் மருத்துவர்களுடைய பணிகளை இந்த இது ஒரே தரமாகத்தான் அவர்கள் எல்லாம் செய்கிறார். என்னென்னா யூனிஃபார்ம் போடுறது வெள்ளை கலசானு நீல ஷர்ட்டும் தான். அதில் மருத்துவர் யாரு, இந்த இது தெரப்பி செய்கிறவர்கள் யாரு, டாக்டர் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிக்க இயலாது. ஏனென்றால் அவர்கள் எல்லாரையும் ஒரே தரமாக பார்த்து தான் இங்கே செய்கிறார்கள். இந்த நான் இப்போ முந்தி இருந்த முந்தி நான் போன அஹ், இருபத்தஞ்சி வருஷம் முந்தி போன பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முதல் போன ம், மருத்துவமனையிலும் இங்கே இருக்கிற மருத்துவமனையிலும் பல பல வித்தியாசங்கள். ஏனென்றால் அந்த ச- சாப்பாடு கொடுக்குறாக்களும் நர்ஸ் மேர் வரினம் எங்களை கூடிய நூறாக்கு மரு தாதிமார் வர்ற இடத்துல மருத்துவர் கூட்டிக் கொண்டு போகிறார்கள். ஏனென்றால் எல்லாரும் ஒரே யூனிஃபார்ம். அவைகளோட லேபலில் பார்த்தா தான் அவைகளோட அஹ், என்ன உத்தியோகம் டாக்டர் என்னங்களுக்கு தெரியும். என்ன எனக்கு ஆப்ரேஷன் செய்து அடுத்த நாள் ஒரு ஒரு கொடியன் மாதிரி ஒரு வந்தார். அஹ் இந்த கையை பார்த்து அந்த உரிச்சு பார்த்தார். நான் இந்த நர்ஸ் வந்து என்ன உரிச்சு பார்க்குதேன்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா எல்லாம் டாக்டர் டாக்டர் கிறிஸ்டியன் போட்டு கிடந்தது. அப்படி அந்த எல்லாரும் நர்ஸ் இருக்கும் அது.
பாகுபாடு இல்லாமல் நடந்து கொள்வார்கள். ஆமாம்.
ஆமாம், தாங்கள் எல்லாரும் ஒரே சமன்ன்ற மாதிரி. சாப்பாடு கொடுக்குறதுக்கு வேறு ஆட்கள் பெரியவனம் ஆட்கள் இல்லாட்டாலும் அந்த நர்ஸ் மேர் வந்து சாப்பாடு தரீனம். அப்படி அந்த ஒரே தாங்கள் ஒரே சமன் மாதிரி அதை இங்கே காட்டிக்கொள்கிறார்கள். என்னுடைய எல்லாரும் அஹ், எல்லா தொழிலும் செய்கிறார்கள்.
ஆ, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
மன்மோகன் மூன்று கவிதையாளர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன்.
நன்றி.
கஷ்டம் இருந்தாலும் உயிர் உயிர் இருக்கும் வரையும் வாழத்தானே வேணும் மணிமோகன்.
என்னண்டு
ஆஹ் கொஞ்சம் அனுபவிக்க, ஆனால் கஷ்டம் இருந்தாலும் உயிர் வாழத்தானே வேணும்.
கஞ்சனாக கஞ்ச கஞ்சனாக
உயிர் இருக்கும் வரைக்கும். விளங்கில வஞ்ச நாடு அது.
கஞ்சனாக கஞ்சனார்
கஞ்சல் கஞ்சல் தானே,
கஞ்சன் கஞ்சன் என்று சொல்றது.
கஞ்சனா
எச்சிக்கையாலையும் காகம் திறத்த மாட்டான் என்று சொல்லுவாங்க தானே.
வச்சு கையால காந்திரத்தை மாட்டினவன்
அந்த சோத்து பருக்க போ காகத்துக்கு போனாலும் அதுக்கும் பிரச்சனை இல்லை.
அது க- ஓ ஓ விழுந்துரும்.
அப்போ அது போலத்தான் சிலர் வாழ்கின்றார். இப்போ வெளிநாட்டிலேருந்து போனாலும் அங்கேயும் ஒரு ஈய ஈய ஈயத்தனத்தை என்ன சொல்கிறது, அதுக்கு மேலே பேர் சொல்லுவார், கர் கருமியோ என்ன ஒன்று சொல்லுவார்ல. அப்போ அது போல தான் சிலர் கொடுக்க மாட்டார்கள். இப்போ இல்லாத இருக்கிறவனுக்கு கொடுக்க கொடுத்தாலும் உங்களை பிரயோஜனம் வராது. இல்லாதவர்களுக்கு அவர் கொஞ்சமாச்சும் அதில் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுன்ற அதுன்ற மன சந்தோஷத்துக்கு உண்மையில் ஒரு காணொளி பார்ப்பேன். எனக்கு உண்மையில் அந்த பிள்ளைய உண்மையில காலில் விழுந்து கும்பிட்டாலும் பரவாயில்லைன்றது போல அவர் தன்னை காசு தான் கொடுப்பார். போய் கொண்டிருப்பார். போய் கொண்டிருக்க அதில் ப இந்த பலாப்பழம் விற்கிறவர்கள், இந்த பாலப்பழம் விற்கிறவர்கள், தேன் விற்கிறவர்கள், அந்த புறகோட திரிகிறவர்கள், குச்சி அப்படி அவர்களுக்கு தண்டை பணத்தை தான் கொடுப்பார். அப்படி யாரும் கொடுத்தாலும் அந்த பேரை சொல்லி தான் கொடுப்பார். அப்போ அவரால்
ஏ ராஜா.
இல்ல அனுஷன் அனுஷனா மட்டக்களப்புல வீடு.
என்னண்டு முடியுது.
மரிய இல்ல, அங்க மலை பகுதிக்கு தான் கூட உதவி செய்வாங்க.
அந்த பிள்ளை அந்த பிள்ளை மட்டக்களப்பு அவர் அவர் ஆனால் எல்லா இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சையும் மாற்றி மிக அழகோடு செய்வார். அப்போ எனக்குள்ள வாரது இந்த பிள்ளை தன் சம்பளத்தில் எனக்கு கொடுக்குறார்.
இல்ல ஆக்களும் உதவி செய்யணும் மாணியா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்யணும்.
ஆக்கள் வெளிநாட்டுல இருந்து உதவி செய்யற Vaani NadaMohan.
இல்லை இல்லை, வெளிநாட்டில் செய்தாலும் அவர் செய்கிறவர்கள பேரை சொல்லுவார். சரியா சொல்றவர்,
ஆமா ஆமா.
ஓமோ ஓமோ.
சில இடங்கள்ல சொல்றவர்.
இல்ல சில பேர் பெயர் சொல்ல வேண்டாமாண்டா அந்த கடைசி நம்பரை தான் சொல்றவர்.
இல்லை இல்லை, நீங்கள் எல்லாரையும் எல்லாரையும் நான் சொல்ல வரையில இவரை சொல்கிறேன். இவர் வந்து அநேகமாக அவர் தண்ட காசை தான் நான் நினைக்கிறேன்.
ஆ ஜெயராஜா,
என்னடா வேலையால் வந்து கொண்டிருக்கக்குள்ள அந்த ஆக்களை காணக்குள்ள கொடுத்துட்டு போவார் குறிப்பிட்ட ஒரு தொகையை.
ஜெயராணி ஜெயராணி ஜெயராஜா
ஆஹ் எனக்கு அது தெரியா.
அப்போ செய்கிறவர்கள்ற பேரும் சொல்கிறது.
நானும் பார்த்தேன்.
அவர் சில நேரம் சொல்வார் இந்த
ஆமா ஆமா அந்த உண்மையிலேயே அந்த எல்லாருக்கும் அந்த இலக்கம் கொடுத்து த- அந்த எல்லா இதுகளையும் நானும் பார்த்தேன். நான் அந்த இந்த
இப்போ அவருக்கு அப்போ எனக்கு இப்போ ஒரு கஜான் பிடிக்கலைன்னா நான் போயிடுவேன், நான் சாப்பிடல நான்.
வயதான ஆக்களுக்கு உதவி செய்யறோம்.
ஆ, அந்த கச்சாங்கிழங்கு
ஆனால் அவர் அதை வாங்கி ஒன்றுக்கு ரெண்டாக வாங்கி அவர் மற்றவர்களுக்கு அதை கொண்டு கொடுக்குறது.
கட்டி கொஞ்சி தண்டெல்லாம் செய்யும்.
ம் ம் ம்
அப்போ இந்த மனசு இந்த சேவை மனப்பான்மை ஆட்கள்
ஆஹ்
எல்லாருக்கும் இருக்காது.
கொடுக்குறத கொடுக்குறதுல என்ன, எனக்கு என்ன டைமா பத்து பேர் தந்தால் நானும் கொண்டு கொடுப்பேன் தானே.
ஆஹ் ஒவ்வொருத்தர் கதைப்பினம்பானே இப்படி இவைகள் இப்படி செய்யணும், இவைக்கு இது வருது அப்படி இப்படின்னு. உண்மையிலேயே அந்த ப- அதோட செய்யற வேலை இவ்வளவு கஷ்டம் என்ன, எல்லாத்தையும் போய் சமாளிச்சு கொண்டு இவ்வளவு செய்துகள் தானே வேலைகளுக்கும் போய் என்ன வரும்.
இல்லை இல்லை, எல்லாம் எல்லாம் பண்ணுறது கஷ்டம் தான். இப்போ ஆட்கள் கொடுத்த படம் அடிபட்டு இருப்பினும் அதுக்கு ஆயிரத்தெட்டு அதுக்கு பேச்சு வாங்கணும், கதை வாங்கணும், அதோட இந்த மழை குளிரண்டு திரியணும், சும்மா விஷயங்கள் இல்லை.
உம் அதுதான் எத்தனை வீட்டை பேச்சு கொண்டு
ஆனால் இவரை நான் சொல்கிறேன், குறிப்பாக இவரை சொல்கிறேன். அந்த பெண் அவர் வேலை முடிச்சுட்டு கணவரோட கணவர் தான் வீடியோ எடுப்பார், போய் கொண்டு இருப்பார். இருக்கக்குள்ள அதில் நின்று நிறுத்தி அவர்கள்ட்ட என்ன வேணுமென்று கேட்டு அதை வாங்கிட்டு போய் அவர் அவருக்கு தேவையும் படாது அது சில விஷயங்கள் வாங்கிட்டு போய் நின்று அப்படி இருக்கக்குள்ள அந்த ரோட்டில் நிற்கிறாக்களை கொடுத்துட்டு போவார்.
ஆஹ்
எவ்வளோ ஒரு சேவை மனப்பான்மை எல்லாருக்கும் இப்படி இருக்குமோ தெரியல. அதுவும் இந்த பேரம் பேசுகிறது அதில் நின்று அதுக்கப்புறம் அதை பார்த்துப்பட நானும் யோசிச்சேன். இப்போ உண்மையில அந்த பேரம் பேசுகிறேன் அந்த ரோட்டுகளில் விற்கிறது ஆளுக்கிட்ட நூறுரூவாண்டா அது பாலப்பழம் அந்த பேக் அது பேரம் பேசுகிறோம் தானே, அதெல்லாம் இல்லை.
பாலப்பழம் அந்த
நான் அதில் இருந்து உணர்ந்தேன் இல்லை
கொய்யா பழம்
இல்ல
சும்மா
பனங்கிழங்கு
ஆ, அதே இதுலதான் அந்த வழியில ஒரு பஸ் ஒன்று போயிருக்க அந்த கிளீனர் டிரைவருக்கு சொல்றேன், அதை இதுல போட்டிருந்த வேண்டிய இதுல அஹ் என்னன்னு கேட்க இதுகளுக்கு வேலை இல்லை, ரோட்டு வழி என்னண்டு விற்கிறது அடிச்சு கொண்டு போனேன் என்று சொல்றாரு. நான் இப்ப பாருங்க இப்படியா நாக்களண்டு அந்த ரோட்ல நிக்க அப்படியே பஸ்ஸை அடிச்சு விட்டா கொண்டு போக வேண்டியதானே உங்களோட வேறு.
எப்படி ஒரு அது பிள்ளைகள் எல்லாம் பக்கத்தில் இருக்கும். அதோட நின்று அந்த வெயிலுக்குள்ள குளிருக்குள்ள அதுவும் நிற்கிற இடங்கள் உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பயமாக இருக்கும்.
உம்
காடு கரம்புக்குள்ளே நிற்பார்கள் அந்த ரோட்டில்,
ஆஹ் உள்ளுக்குத்தான் வீடுகள் எல்லாமே இல்ல காட்டுங்களுக்கு.
அவ்வளோ ஒரு பயங்கரம் அது.
மலை பகுதி
அதுக்குள்ளே நின்று அவர்கள் அண்டைக்கு அதை விற்றத்தான் அண்டைக்கு விலை அடுப்பெரியும். அப்படி ஒரு வாழ்க்கையும் வாழ்கின்றார்கள்.
ஆட்சி மேரம் ஆட்சி மேரம் எல்லாம் நின்று
எங்களோட கொஞ்சமானே முந்தி வதற்கும் தெரியாது. இப்ப தேடி தேடி அப்படியான கொஞ்சம் கொஞ்சம் ஆக்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே செய்துகளை உண்மையிலேயே அது இவ்வளவு இவ்வளவு காலத்துக்கும் அதை யோசிக்கலையே. இப்பதான் கொஞ்சம் காலங்கள் தொடங்கினோம்.
அந்த பொதிகளை கொடுக்க எவ்வளோ சந்தோஷம் வருகுது அவர்கள் முகத்தில் அவ்வளோ
அந்த ஹெல்பிங் கொண்டு Vaani NadaMohan செய்யணும்.
நான் வாணி கேட்டு கொண்டிருக்கிறேன்.
சந்தோஷம்.
இவட நிகழ்ச்சியில பங்கு பற்றுவேன். அதேமா முழு நேரம் வேண்டாம் இவர்கிட்ட ஆஸ்பத்திரி. அப்ப நான் இதுல பங்கு பற்றுவேன்.
தொடங்குவோம்.
நன்றி. நான் இல்லை, நன்றி, வாழ்த்துக்கள் இல்லை உங்களுக்கும்.
நன்றி. ஆ மிக்க நன்றி.
இதுல பங்கு பற்றி கொண்டிருப்பேன். திடீரென நிப்பாட்டிடுவேன்.
நன்றி.